Hi friends, welcome back to JUDY'S LIFESTYLE. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு ரேண்டமான vlog தான் வந்து எடுத்திருக்கேன். சும்மா பெருசாக எதுவும் ஃபுட்டெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன், சமைக்கிறது மட்டும் காமிச்சிருப்பேன். அப்படியே உங்கள்கிட்ட பேசலாமே தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழையில் எல்லோரும் சேஃபாக இருந்தீங்களா? நாங்கள் தான் அப்படியே வந்து சுற்றிட்டு இருந்தோம். பட் ஓகே, நாங்களும் சேஃப் தான். இப்போது மழையும் வந்து நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல தண்ணி நின்றுட்டு இருந்தது. பட் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள்லேயே வந்து தண்ணியை வந்து வத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ ஆஸ் யூஷுவல் வந்து திரும்பவும் ரொட்டீன் லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ் லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கண்டினியூஸாக ஸ்கூலில். அதனால் அப்படியே வந்து வீட்லேயே இருந்தாச்சு. வீட்டில் இருக்கும்போது நல்லா, அதாவது இந்த மழையில் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணலை, எதனா ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தான் இருக்குது. அதனால அன்றைக்கி வந்து மழையில் நல்லா, இது வந்து ஒரு டியூஸ்டே vlog தான், அதாவது லாஸ்ட் டியூஸ்டே வந்து எடுத்த vlog தான். ஸோ நாங்கள் வந்து மார்னிங் கோயிலுக்கு கிளம்பிட்டு, அன்றைக்கி ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருந்ததில்ல, மார்னிங் கோயிலுக்கு கிளம்பிட்டு அப்படியே வந்து உக்காந்துட்டோம். சரி மழையில் எங்கே போகிறதுன்ட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கேன்சல் பண்ணிட்டு திரும்ப ஈவினிங் தான் வந்து கொஞ்சம் மழை வந்து நின்று இருந்தது. அப்புறம் தான் வந்து நாங்கள் ஹஸ்பண்டும் நானும் வந்து கோயிலுக்கு போயிட்டு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஆஸ் யூஷுவல் போயிட்டு அப்புறம் வந்துட்டோம் வீட்டுக்கு. வந்துட்டு சரி பூரி வந்து அன்றைக்கி செய்யலாம், அந்த மாதிரி மழையில் வந்து எனக்கு பூரி சப்பாத்தி அதெல்லாம் வந்து சுட சுட சாப்பிடணும் போல் ரொம்ப பிடிக்கும். அது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நார்மலாகவே காரசாரமாக எதனா செஞ்சு சாப்பிடணும்னா பிடிக்கும். பட் சப்பாத்தி பூரி அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த மழை டைமில் சாப்பிட்ணுன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி எங்கள் எல்லாருக்குமே வந்து சப்பாத்தினா நிறைய பிடிக்கும்ன்ட்டு நிறைய வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் வந்து வாயில் என்ன ஆசை போட்டுருக்கேன்னா, ஹஸ்பண்ட் ஆனால் கோயிலேருந்து வரும்போது மழைக்கு நல்லா சூடாக இது சாப்பிட்லான்ட்டு சமோசா வடை அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ பசங்களும் வீட்டில் இருக்காங்களா, ஸோ ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டுட்டே வந்து நான் வந்து டிஃபன் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சுலாம் வைக்கவே இல்லை. நான் எப்போவுமே முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருவேன். வந்துட்டு ஒரு ஐடியா ஆனால் மைண்டில் வச்சுருந்தேன், இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு மசாலா செய்வாங்கள்ல, அதுவும் வந்துட்டு பூரியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப ரேர் தான் வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறது. பூரி செஞ்சாலே வேறு ஏதாவது சைட் டிஷ் மாதிரி செய்வோம், இந்த பன்னீரோ இல்லை சன்னாவோ அப்படி தான் வந்து ஓடும். உருளைக்கிழங்கு செய்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வந்து செய்வேன். ஸோ அன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு நிறைய இருந்ததுன்றனால சரி ஓகே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை மிளகா அண்ட் உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஆல்ரெடி நல்லா வெந்து தான் எடுத்தேன். இருந்தாலும் ஹஸ்பண்டுக்கு வந்து நல்லா அது வந்து குழஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து பிடிக்கும் அவருக்கு. உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக இருந்தாலே வந்து கத்துவார். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து நான் அந்த மத்து வச்சு ஸ்மாஷர் வச்சு வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். சூப்பராக நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்போவுமே என்னை வந்து குறை சொன்னார். அவர் குறை சொல்லாமல் இருக்கவே மாட்டார். அவர் வாயிலேருந்து நல்லதாக ஒரு வார்த்தை வந்துட்டாலே வந்து சந்தோஷம். எத்தனை பேரோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குனாக்கா அது வாயிலேருந்து சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நல்லா இல்லைன்னா முதல்ல அதை தான் வரும், நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அன்றைக்கும் வந்து அப்படி தான் வந்து ஆச்சு. நான் கொஞ்சம் வந்து என்ன ஆச்சு, தண்ணியாக வந்து வச்சுட்டேன். சரி ஆறுனா அது வந்து திக்காயிடும்ல, அதனால் என்ன பண்ணிட்டேன், தண்ணியாக வந்து இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை போட்டுட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ மழை பாருங்கள், வெளியே உங்களுக்கு தெரியுதா தெரியலையா தெரில, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அப்புறம் சரி பூரியும் வந்து போட்டு எடுத்துடலான்ட்டு. என்னவோ தெரிலங்க, ஆனால் எனக்கு ரவுண்டாகவே வராதுங்க. பூரியும் சரி சப்பாத்தியும் சரி ரவுண்டாக வந்து போடவே வராது. நார்மலாக நான் வந்து திரட்டி எடுக்கும் போதே ஸ்கொயராகவே வந்துடும். அதாவது இந்த மடித்து திரட்டுறது அந்த மாதிரிலாம் நான் திரட்டவே மாட்டேன். நார்மலாக எப்பவும் போல் அது பாருங்கள், ரவுண்ட் எடுத்து வைப்பேன். அதை அழகாக இந்த சைடு அந்த சைடு திருப்பு நான் திரட்டும் போதே அது வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்க்கு வந்து வந்துடும். அதனால் பூரி வந்து என் பசங்க வந்து சப்பாத்தி செய்றியான்னு தான் கேட்பாங்க. நான் பூரிக்கு திரட்டினாலே வந்து என்னம்மா சப்பாத்தியா சுடுற அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கிண்டல் பண்ணுவாங்க. பட் வந்து எனக்கு வராது, அந்த ரவுண்ட் ஷேப்பே வந்து வராது. ஸ்கொயராக வந்து, ஆனால் ஸ்கொயர் வந்து அழகாக வந்துடும் எனக்கு. அதாவது அது இது பண்ணாமலே நிறைய பேர் ஸ்கொயர் வரலன்ட்டு மடிப்பாங்க, ரவுண்டாக தான் வரும் நிறைய பேருக்கு. ஆனால் எனக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் வந்துட்டு ஸ்கொயராக வந்து வரும், ரவுண்டு வந்து வரவே வராது. எங்கேயுமே எனக்கு ரவுண்ட் வந்து வரவே வராது. அதாவது அந்த அந்த நம்ம திரட்டுற மெத்தடு தான். ஃபஸ்ட்டு ரவுண்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இது திருப்பிட்டு செகண்ட் திருப்பி போட்டு அதை நம்ம வந்து திரட்டும் போது பாருங்கள், எல்லாமே வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து வரும் எனக்கு பூரி. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து போட்டு எடுத்தாச்சு. சைடில் வந்து பிக் பாஸ் தான் வந்து பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டுருக்கு. 24 ஹவர்ஸ் ஓடுதுங்க எங்கள் வீட்டில். எப்போ 24 ஹவர்ஸ் பிக் பாஸ் போட்டாங்களோ அப்போ தான் 24 ஹவர்ஸ் தான் வந்து ஓடிட்டுருக்கு மோஸ்ட்லி. அதை பார்த்துட்டே வந்து நான் சமைப்பேன். பொண்ணுக்கும் எனக்குமே ரொம்ப பிடிக்கும் பிக் பாஸ் வந்து பார்த்துட்டே இருப்போம் மோஸ்ட்லி நிறைய ரெண்டு பேருமே. ஸோ அதான் சொல்கிறேனே, சில டைம் லைவ் ஓடிட்டே இருக்கும். எனி டைம் மார்னிங்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஓடிட்டே இருக்கும். வேலை செஞ்சுட்டே அப்படியே வந்து பார்த்துட்டு நம்மளுக்கும் மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும்ல, அதனால். ஆனால் அதை பார்த்தா எனக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனே வர மாட்டேங்குது. இன்னும் டென்ஷன் ஆகி எனக்கு கோவம் வருதுங்க. நிறைய பேர் சண்டை போட்டுக்கிறதெல்லாம் பார்க்கும் போது இவன் ஏன் இப்படி இருக்கா, அவ ஏன் இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி தான் அவனுக்கு கோவம் வருது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு டப்பா ஃபுல்லாக வந்து பூரி சுட்டு எடுத்தாச்சு. பூரியாக இருந்தாலும் சரி சப்பாத்தியாக இருந்தாலும் சரி நிறைய தான் நம்ம சுடுவோம். 30 அந்த மாதிரி தான் வந்து நான் செய்யறது. ஏன்னா மறுநாளுக்கும் அந்த டிஃபன் வேலை மிச்சம் இல்லை, நம்மளுக்கு செய்ய வேணாம்ல. மார்னிங் எழுந்த உடனே ஈஸியாக வந்து இதை சாப்பிட்டுடலாம். ஸோ கையோட வந்து கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். நான் கீழே பேப்பர் போட்டு என்னதான் வந்து திரட்டி எடுத்தாலுமே அப்பயும் வந்து கீழே கொஞ்சம் மாவு வந்து கொட்ட தான் செய்யுது. ஸோ அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போயும் வந்து என் பையன் அதை தான் கேட்குறான், என்னம்மா செஞ்ச டிஃபன் தான் கேட்குறான். பசி எடுத்துச்சு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணனால லேட் ஆகிடுச்சு. வீட்டில் இருந்ததுனால சீக்கிரமாக வந்து முடிச்சிருவேன். 9 o'clockலாம் 8:30க்கெலாம் டிஃபன் வேலை முடிஞ்சிடும், சாப்பிட்ருவோம். சூப்பராக அவருக்கு உருளைக்கிழங்கு பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு உங்ககிட்ட. ஸோ தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு டிஃபனை வந்து நைட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல், அதான் மழைனா அது அதுக்கப்புறத்துலேருந்து தானே ஃபுல்லாக லீவு வந்துடுச்சு நம்மளுக்கு நெக்ஸ்ட் டேலேருந்து. ஆனால் அது வரைக்குமே தெரியாது எங்களுக்கு நெக்ஸ்ட் டே லீவுன்றது அப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா அப்போ வந்து டைம் ஒரு 9:30 நம்ம தான் இருக்கும். ஏன்னா 10 o'clock மேலே தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. ஸ்கூல்லேருந்து எனக்கு மெசேஜ் வரும்போது கிட்டத்தட்ட என் பொண்ணு புலம்பிகிட்டு இருக்குது உங்ககிட்ட ஏதோ ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து கால் வலியாம், ஸ்கூலில் ஏதோ ப்ராக்டிஸ் ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதனால் கால் அந்த தொடலாம் வந்து மசில்ஸ் வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிச்சிட்டு போயிட்டுருக்கா, வேறு ஒன்றும் கிடையாது. சரி வந்து சூடாக வந்து 4 பேருமே ஒன்றா உக்காந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்பயும் பிக் பாஸ் தான் வந்து ஓடிட்டுருக்கு. ஒன்று லைவ் பார்ப்போம், நைட் ஆகிடுச்சுன்னா அந்த லைவை விட்டுட்டு திரும்பவும் இதை வச்சு பார்ப்போம், எபிசோடு வச்சு பார்ப்போம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்துட்டு இருக்கிறது தான். சம்டைம்ஸ் ஹஸ்பண்ட் வந்து வேறு எதனா வச்சு பார்ப்பாங்க எனக்காக அப்படின்றனால விட்டுடுவார். ஏன்னா நான் ரொம்ப ரேர் தான் டிவி பார்க்குறது. இந்த பிக் பாஸ் தவிர நான் வேறு எதுவுமே பார்க்க மாட்டேங்க. பிக் பாஸ் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பார்க்கறதுக்கு கண்டென்ட்டே கிடையாது, எனக்கு பார்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது டிவியில். அந்த அளவுக்கு நான் அதை மட்டும் தான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதாவது அந்த மியூசிக்கே வந்து எனக்கு ஒரு மாதிரி வைப் கொடுக்கும், அப்படி பிடிக்கும் எனக்கு பிக் பாஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஃபஸ்ட்டு எபிசோட்லேருந்து எதுவுமே வந்து மாறாமல் நான் வந்து அப்படியே கண்டினியூஸாக வந்து பார்த்துட்டே இருக்கேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு பிக் பாஸ். அதனால் அவர் வந்து நான் பார்க்குறதே இது ஒரு இது தானே அப்படின்றனால விட்டுருவார். பசங்க பார்த்தா கூட பசங்களையும் திட்டுவார், அம்மா பார்க்குறதே இது ஒன்று தானே விடுங்க அப்படின்ற மாதிரி கத்துவார். ஸோ அதனால் அவ்வளோ வந்து எனக்கு பிடிக்கும் பிக் பாஸ். வேறு எந்த ப்ரோக்ராமும் பார்க்க மாட்டேன், சீரியல் பார்க்க மாட்டேன், எதுவுமே பார்க்க மாட்டேன் நான். ஸோ அதனால் இந்த ஒரு ப்ரோக்ராம் தான் வந்து ரொம்பவே எனக்கு பிடிக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சாப்பிட்டும் முடிச்சாச்சு. கையோடு வந்து பாத்திரங்களும் வாஷ் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. கிச்சன் வேலை இதே தான் ரொட்டீனாக ஓடுதுல. காலைல எழுந்துக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, திரும்ப வீடை க்ளீன் பண்ணுறது, சாமான் கழுவுறது, இதே தான் வந்து ரொட்டீனாக வந்து ஓடிட்டுருக்கு. லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னா நடுவில் அந்த பீச் போயிட்டு வந்தோம், அதுதான். அந்த மாதிரி அப்பப்போ நம்மளுக்கான சந்தோஷத்துங்களை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன சந்தோஷத்தை அப்போவே வந்து என்ஜாய் பண்ணிவிடுங்க. இல்லைனா நம்மளுக்கு அதாவது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மென்டல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்கல்ல, அது நம்ம லேடிஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த வேலையை செஞ்சுட்டே ஒரே வேலையை ரொட்டீனாக செய்யும் போது நம்மளுக்கே எப்படி இருக்கும், ஒரு மாதிரி போர் அடிக்கும்ல. அது மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு. நான் நிறைய வாட்டி அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிறது, அந்த மாதிரி நிறைய வந்து நான் எனக்கு ஆகும். ஆனால் ஹஸ்பண்ட் புரிஞ்சுப்பாங்க என்ன, புரிஞ்சுக்கிட்டு வா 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 நம்ம வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு சும்மாவே என்னை பைக்கில் வர உட்கார வச்சுட்டு அவரோட வேலையாக எதுனா வெளியே போனால் கூட என்னை வந்து கூட உட்கார வச்சுட்டு பைக்கில் வெளியே கிளம்பிடுவார். அதுக்கு மெயின் ரீசன் நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஜோடியாக சுற்றிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி எங்களை கிண்டல் பண்ணுவாங்க பைக்கில் போகும்போது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகி மூட் அப்செட் ஆகி அது நிறைய லேடிஸ்க்கு இருக்கும். அது வெளியே சொல்லிக்க மாட்டாங்க ஹஸ்பண்ட் கிட்ட, உள்ளுக்குள்ளேயே வந்து வச்சுப்பாங்க. ஒன்றுமே வேணாம், சும்மா அப்படி வெளியே ரவுண்டு போயிட்டு வந்தாலே எனக்கு வந்து மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா பசங்களும் ஸ்கூல் கிளம்பிடுவாங்க, நான் தனியாக இருக்கனால ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனாக வந்து சம்டைம்ஸ் இருக்கும் எனக்கு. எதுக்குன்னே தெரியாது, மனசு கஷ்டமாக இருக்கும், திடீர்னு அழுவோம். அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு அப்பப்போ நடக்கும்ல. அதுக்காக தான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாதுன்னா நம்மளை நம்மளே வந்து சந்தோஷப்படுத்திக்கணும். சின்ன சின்னதாக அந்த மாதிரி வெளியே போயிட்டு வர்றது அந்த மாதிரிலாம் வச்சுக்கணும். ஸோ அன்றைக்கி அதெல்லாம் அந்த மாதிரி நான் அந்த மாதிரி டைமில் வந்து நானே வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, போர் அடிக்குதுன்னு சொல்வேன். அதாவது நான் அப்செட்டாக இருக்கேன் அப்படி சொல்ல மாட்டேன், போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாலே அவர் புரிஞ்சுக்குவார். சரி வா நம்ம வெளியே போகலான்னு சொல்லிட்டு சும்மாவே எங்கேயாவது கொஞ்சம் தூரம் அப்படி போயிட்டு பைக்கில் போயிட்டு வீட்டுக்கு வந்துடும். ஒரு 1 hour சுற்றுவோன்னு வைங்களேன், பைக்லேயே சும்மா அப்படியே சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துடும். இல்லை அவருக்கு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா என்னை கூடயே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவார். ஸோ அதனால நம்மளை வந்து நம்ம வந்து ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கணும் முதல்ல லேடிஸ் சொல்கிறேன். ஏன்னா ஜென்ஸ் வந்து ஆயிரம் இடத்துக்கு வெளியே போகிறாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. பட் லேடிஸுன்னும் போது அந்த ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்கும். அதுக்கப்புறம் மோஸ்ட்லி வந்து கட் ஆகிடும்ல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட இதுவே வந்து முடிஞ்சிடும். ஆஃப்டர் மேரேஜுன்னும் போது எங்களுக்கும் நாங்களும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் நிறைய பேர் இருந்தோம். பட் இப்போ அப்படியே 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 வந்துட்டு கம்மியாயிடுச்சு, பேசிக்கிறது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே வந்து கம்மியாயிடுச்சு. எப்பயாவது ஃபோனில் ஹாய்னா ஹாய் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் சொல்ல வரேன். லேடிஸுன்னும் போது நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு தான் வருது. ஸோ அதுதான் வந்து சொல்ல வரேன். அது பார்த்தீங்கன்னா லீவ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து இன்ஸ்டாவில் பார்த்துட்டு ஐ ஸ்கூல் லீவு ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். நைட்டு நான் சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து நான் பார்த்தேன். பார்த்துட்டு ஸ்கூல் லீவ் விட்டாங்கடி அப்படின்னு சொல்லி அவகிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது 10:20 27 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் அந்த வந்து மெசேஜ் வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஸ்கூல்லேருந்து உடனே வந்து மெசேஜ் வந்துடுச்சு, ஸ்கூல் லீவு அப்படின்ற மாதிரி, ஐ ஜாலி அப்படின்னு. என்னதான் வந்து நாங்கள் நிறைய லீவ் போடுவோங்க, உண்மையை சொல்லணும்னா நாங்களே லீவ் போட்டாலும், ஆனால் இந்த மாதிரி எப்பயாவது வந்து மழைனால லீவு அப்படின்னு அந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி அந்த டிவியில் பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் தூங்கலாம், அதுக்கப்புறம் பொறுமையாக வேலை செய்யலாம், அறக்க பறக்க நம்ம ஸ்பீடாக செய்யணும்னு இல்லை, அந்த மாதிரிலாம் வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம்ல. ஸோ இது அப்படியே கண்டினியூவாக நெக்ஸ்ட் டே நான் இன்னும் குளிக்க கூட இல்லை பாருங்க. மார்னிங் எழுந்து சரி சமையல் வேலையை முடிச்சுட்டு குளிக்கலாம்ல, லேட்டாக தான் எழுந்தோம் எல்லாருமே. மழையில் எங்கெங்க எழுந்துக்க முடியுது, செம்ம தூக்கம் வருது பயங்கரமாக. ஸோ மார்னிங் அன்றைக்கி எழுந்துட்டு ரிலாக்ஸாக வந்து பொறுமையாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி இருந்தது, பசிக்குதுன்றவங்களுக்கு பூரியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு சிக்கன் இருந்தது. ஸோ சிக்கன் குழம்பு தான் அன்றைக்கி வந்து செஞ்சுட்ருக்கேன். சிக்கன் வந்துட்டு நீங்கள் வெறும்னே வந்து நம்ம நார்மலாக வதக்குவோம்ல, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கிட்டு சிக்கனை போடுவோம். ஸோ அப்படி சிக்கன் வந்துட்டு முன்னாடியே நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. மிளகாத்தூள், தயிர், கொஞ்சம் உப்பு, இது மூணுமே போட்டு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மசாலா வந்துட்டு அதில் நல்லா வந்து இறங்கியிருக்கும். நார்மலாக எனக்கு என்னமோ சிக்கனில் வந்து மசாலா இறங்காத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் எப்போவுமே. அதாவது வெறும்னே மண்ணு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஒரு சக்கை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே இருக்காத மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி முன்னாடியே வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதை தாளிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு வச்சுட்டு அது எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா அந்த எடுத்து அப்படியே கொட்டிட்டு கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த இதுலேயே வந்து இறங்க விடுங்க. அப்போ இன்னமும் வந்து ஜூஸியாக வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் வந்து அந்த சிக்கனுக்குள்ளே வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறமா அது முடிஞ்ச உடனே அதுக்கு நல்லா அதுலேயே தண்ணி விடணும் சிக்கனில். விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லா வந்துருக்கும் உங்களுக்கு. அந்த குழம்போட டேஸ்ட்டே வந்து சூப்பராக வந்துருக்கும். ஸோ சாப்பாடும் வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மோஸ்ட்லி அதே பாத்திரத்துலேயே வைக்க மாட்டேன். வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த அந்த பாத்திரத்தை வந்து கழுவ போட்டுருவேன். ஸோ அன்றைக்கி மீன் வறுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன், மறந்துட்டேன், எனக்கே சரியாக ஞாபகம் இல்லை. மீன் வறுத்திருந்தேனா முட்டை போட்டாலும் எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ லாஸ்ட்டாக தான் லாஸ்ட் வெனஸ்டே வந்து எடுத்தது. ஸ்கூல் லீவு விட்டாங்க இல்லைங்களா, மழை பெஞ்சு ஃபஸ்ட்டு. ஸோ அன்றைக்கி எடுத்த vlog தான். டியூஸ்டேலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி வெனஸ்டே வந்து வந்தாச்சு உங்களுக்கு. ஸோ சிக்கன் குழம்பு ரெடி, சாப்பாடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ரக்சர் நான் சொன்னேன்ல, அது பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் பாருங்கள், அப்படியே அவ்வளோ நல்லா சூப்பராக வந்துருக்கு. அவ்வளோதான், நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, பூரியில் ஜாம் போட்டு சாப்பிட்றேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு சப்பாத்தி பூரியிலலாம் வந்து ஜாம் போட்டு சாப்பிட பிடிக்கும். எனக்கு கம்பெனி வந்து என் பொண்ணு, அவளும் நானும் வந்து சாப்பிட்டுட்டே அப்படியே ஆஸ் யூஷுவல் திரும்பவும் வந்து பெட்ரூமில் உட்காந்து பிக் பாஸ் பார்த்துட்ருக்கோம் ரெண்டு பேருமே. பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு வந்து அதை சாப்பிட்டுருக்கோம். டிஃபன் வந்து சாப்பிட்டுருக்கோம். பையன் அப்போ இல்லை, விளாட போயிட்டான்னு நினைக்கிறேன். அதனால சரி டிஃபனை நம்ம சாப்பிட்டுலாம். அப்போ லேட் ஆகிடுச்சு. சரி இருந்தாலும் அந்த கிரேவிங்ஸ் இருக்கும்ல, அந்த பூரியில் வந்து ஜாம் போட்டு சாப்பிடணுன்னு, அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு அது. சரி என்கிட்ட இருந்தது உருளைக்கிழங்கு, இருந்தாலுமே வந்து இதை போட்டு சாப்பிட்டு அன்றைக்கி காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு ரேண்டமான vlog தான், பெருசாக ஒன்றும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் மார்னிங் வந்து எழுந்துக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. அந்த மழைக்கு சில்லுன்னு இருக்குது, அதனால் கிளைமேட்டுக்கு தூக்கம் தான் நல்லா வருது மார்னிங் டைமில். ஐயோ ஸ்கூல் லீவ் விட்டால் நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே வந்து தோணுது. அவங்களுக்கு தோணுதோ இல்லையோ எனக்கு தோணுது ரொம்ப. அதனாலேயே வந்து லேட்டாக தான் எழுந்துக்கலாம், லேட்டாக தான் வேலை ஆகுது. இப்போ திரும்பவும் மண்டேலேருந்து ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் திரும்ப நம்ம சீக்கிரம் எழுந்துக்கணுன்ற சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. வேறு வழி இல்லை, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா நம்ம வந்து சீக்கிரம் எழுந்து தான் ஆகணும் இல்லையா? ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம தான் வந்து எல்லாமே பண்ணி ஆகணும். ஸோ பிக் பாஸை பார்த்துட்டு தான் நான் பார்க்காததா வந்து அவள் கதை சொல்லிட்டு இருக்கா. எனக்கு லைவ் பார்த்துட்டு கதை சொல்லிட்டு இருக்கா உட்காந்து. ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி கதை பேசிட்டே வந்து சாப்பிட்டுட்ருக்கோம் பூரியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்கள் வீடு தேடி வரும். Thanks for வாட்சிங்.